இந்த காலத்துல ஒரு பொண்டாட்டிய சமாளிக்கவே பெரும்பாடா இருக்குன்னு புலம்புறவங்க மத்தியில ஒருத்தர் ரெண்டு பொண்டாட்டிக்காக கலெக்டர் கிட்டேயே புகார் கொடுத்திருக்காரு. என்னன்னு கேக்குறீங்களா? வாங்க பாப்போம். மத்திய பிரதேசத்துல இருக்கிற காண்ட்வா மாவட்டத்துல நடந்த மக்கள் குறைதீர்க்கும் கூட்டத்துல ஒரு வினோதமான சம்பவம் நடந்துச்சு. ஷஃபிக் ஷேக்னு ஒரு பார்வையற்ற மாற்றுத்திறனாளி பிச்சைக்காரர் கலெக்டர் ரிஷப் குமார் குப்தா கிட்ட ஒரு புகார் கொடுத்தாரு. தினமும் ரயில்லையும் பஸ்லையும் பிச்சை எடுத்து 2000 ரூபாயிலிருந்து 3000 ரூபாய் வரைக்கும் சம்பாதிக்கிறாராம். ஆனா அவரோட ரெண்டு மனைவிகளான ஷபானாவும் ஃபரிதாவும் தினமும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிறதால அவரால வேலைக்கு போக முடியாம வருமானம் பாதிக்குதாம். யாரையும் நான் விட்டு பிரிய விரும்பல. ரெண்டு பேரையும் ஒரே வீட்ல தான் வச்சுக்கணும்னு ஆசைப்படுறேன். ஆனா அவங்க சும்மா இருக்க மாட்றாங்கன்னு அவர் சொன்னது அங்க இருந்த எல்லாரையும் சிரிக்கவும் ஆச்சரியப்படவும் வெச்சது. இந்த புகாரை கேட்ட கலெக்டர் முதல்ல கொஞ்சம் திகைச்சு போனாலும் அப்புறம் சிரிச்சுக்கிட்டே பெண்கள் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத் துறைகிட்ட இந்த பிரச்சனைக்கு தீர்வு காணச் சொல்லி உத்தரவு போட்டிருக்காரு. இப்போ அதிகாரிகள் அந்த இரண்டு மனைவிகளோடும் பேசி ஷஃபிக்கோட தொழில் பாதிக்காத வகையில எப்படி சண்டையை நிறுத்துறதுன்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பிச்சைக்காரர் தன்னோட குடும்ப பிரச்சனைக்காக கலெக்டர்கிட்ட போனது சமூக வலைத்தளங்கள்ல பயங்கர வைரலாகிட்டு இருக்கு. இதுல உங்க கருத்து என்ன? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.